ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி குண்டு குண்டாக சாஃப்டான குலாப் ஜாமுன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் எம்டிஆர் குலாப் ஜாமுன் மிக்ஸ் தான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயில் தான் நம்ம வாங்கியிருக்கிறோம். இப்போ நம்ம ஒரு பாக்கெட் மட்டும் எடுத்துக்கலாம். அதை கட் பண்ணி ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கோங்க. கட்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் லைட்டாக விரலாலே உதுத்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா உதுத்து விட்டாச்சு. இப்போ வந்து பால் வந்து நான் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட சேர்த்து நம்ம பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து சப்பாத்தி மாவு மாதிரிலாம் பிசைய வேணாம். லைட்டாக சாஃப்டாகவே பிசைஞ்சுக்கோங்க. இது நல்லா பிசைகிறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டோம். இப்போ கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா மாவும் கையில் ஒட்டாது, உருண்டைகள் பிடிக்கிறதுங்களா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அரை ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு லைட்டாக உருட்டி விடுங்க. அப்படியே மாவு நல்லா உருண்டு திரண்டு அழகாக வந்துடும். இப்போ பாருங்கள், கரெக்டாக மாவு வந்துருச்சு. இதை நம்ம உருண்டைகள் போட்டுடலாம். உங்களுக்கு எந்த வடிவத்தில் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து உருண்டை உருண்டையாக தான் உருட்டிக்க போகிறேன். நீல வாக்கில் வேணாலும் உருட்டிக்கலாம். இப்போ மாவு எடுக்கும்போதே உங்களுக்கு சாஃப்டாக தெரியுது பார்த்தீங்களா? உள்ளங்கையில் வச்சு லைட்டாக உருட்டுங்க. விரிசல் கோடு எதுவும் இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி மொழு மொழுன்னு நல்லா உருட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லா மாவுகளையும் நம்ம உருட்டி வச்சுட்டோம். சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். பாக்கெட்டில் வந்து 800 கிராம் போட சொல்லியிருப்பாங்க. நமக்கு அந்த அளவுக்கு வேண்டாம். அதை ரொம்ப 500 600 போட்டிங்கன்னா இனிப்பு பத்தாத மாதிரி இருக்கும். நல்லா ஸ்வீட்டாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம 700 கிராம் சர்க்கரை எடுத்துக்கலாம். 700 கிராம் சர்க்கரையை ஒரு கிண்ணத்தில் அளந்து எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். சர்க்கரை பாகு குலோப்ஜாம் வந்து மறுநாள்லாம் வச்சா உடஞ்சி போயிடும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுக்கு வந்து சர்க்கரை பாகு தான் காரணம். பாகு வந்து கரெக்டான பதத்தில் இருக்கணும். தண்ணி அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா தண்ணியில் ஊறப்பட்ட மாதிரி புது புதுன்னு கரைஞ்சி போயிடும். அதனால் தண்ணி அளவு இருக்கணும். இன்னொன்று, பாகு வந்து நல்லா பிசு பிசுப்பு பதம் வரணும். கம்பி பதம் வர தேவையில்லை. நல்ல ஒரு பிசு பிசுப்பு வந்த உடனே நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் 2 ஏலக்காயை தட்டி போட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. கொஞ்சம் தேவைன்னா நெய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துக்கிறேன். கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா அந்த எண்ணெயோட வாசனை வந்து குலோப் ஜாமில் நல்லா இருக்காது. அதனால் ப்ளைனான ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு உருண்டைகளாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக வச்சிட்டோன்னா மேலெல்லாம் கருகிட்டு உள்ளே வேகாத மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம இதை பொரித்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த கலர் வந்து கரெக்டாக இருக்கும்.
நம்ம எந்த கலரில் போடுறோமோ அதே கலரில் தான் கிடைக்கும். இப்போ நல்லா டார்க் கலராக இருக்குது. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எல்லா உருண்டைகளையும் நம்ம பொரித்து எடுத்துட்டோம். இப்போ சர்க்கரை பாகில் லைட்டாக கொஞ்சம் ரோஸ் வாட்டர் ஊற்றிக்கோங்க. டேஸ்ட்டும் வாசனையும் நல்லாயிருக்கும். ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லா பக்கமும் நல்லா கலக்கிற மாதிரி கலக்கிட்டு நம்ம பொரித்து வச்சுருக்கிற உருண்டைகள் வந்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கரண்டியெல்லாம் போட்டு கலக்க வேணாம். அப்படியே போட்டுட்டு லைட்டாக குலுக்கி விட்டுருங்க. நல்லா சர்க்கரை பாகு எல்லா பக்கமும் நல்லா ஊறி வரட்டும். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்ருங்க. அப்பப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு டைம் எடுத்து நல்லா அப்படி குலுக்கி விட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். நல்லா சாஃப்டான குலோப் ஜாமுன் நமக்கு ரெடி ஆகிடும். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் எப்படி சாஃப்டாக எப்படி ஊறி நிற்கிது பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு குலோப் ஜாமுன் எப்படி இருக்குன்னு தெரியும். அப்படியே அமுக்கி பார்த்தா நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சூப்பராக ஊறி வந்திருக்குது. அவ்வளோதான். இப்போ இது சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம் இதை. அவ்வளோதாங்க, சாஃப்டான குண்டு குண்டு குலோப் ஜாம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். குலோப் ஜாம் வந்து சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். ஸ்வீட்டுனா குலோப் ஜாம் தான் எல்லோரும் விரும்பி சாப்பிட்றது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.